ஒருத்தர் புதுசா கிளி ஒண்ணு வாங்கினாரு. அத பேச பழக்கினாரு. சரளமா பேசின பிறகு அத கதை சொல்ல பழக்கினாரு. அதுவும் வாயை திறந்தா கதை கதையா கொட்டுச்சு. நம்மள மாதிரி வாயை திறந்தா கதை தான், 1000 கதை தான். கிளுகிழுப்பாயிட்டாரு கிளிக்காரரு. எடுத்துக்கிட்டு சந்த பக்கம் போனாரு. பகிரங்கமா அறிவிச்சாரு. பக்கா நம்பிக்கையோட பறைசாற்றினாரு. இதோ என் பேசும் கிளி, கதை சொல்லும் கிளி, வாயை திறந்தா கதை கதையாய் கொட்டும் கிளி. கேட்ட உடனே கூட்டம் கூடி போச்சு. ஆனா கூடிய கூட்டம் நம்பல. இவர் போட்டியை அறிவிச்சாரு. இந்த கிளி கதை சொல்லும், பந்தயம் 100 ரூபாய், கதை சொல்லலைன்னா 200 ரூபாய் திருப்பி தந்துடுறேன். பந்தயத்துல பலரும் பணத்தை கட்டுனாங்க. 10 நிமிஷத்துல கனகச்சிதமா கல்லா கட்டிட்டாரு கிளிக்காரரு. நேரம் பார்த்து கிளிய கூண்டுல இருந்து திறந்து விட்டாரு. வா கிளியே வா, வந்து கதை சொல்ல, வாய் திறவாய் கிளியே வா வா. சிறகுகளை அகல விரித்தபடி ஆர்ப்பாட்டமாய் வெளியே வந்த அந்த கிளி அமைதியாய் கூட்டத்தை பார்த்துச்சு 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 பார்த்துச்சு. ஆனா கதை சொல்லல, கம்முன்னு இருந்துச்சு. அதிர்ச்சியான கிளிக்காரரு என்ன என்னமோ சொல்லி பார்த்தாரு, கெஞ்சி கூத்தாடி பார்த்தாரு. நகலல கிளி. போட்டியில தோத்து போய் முகம் தொங்கி போனாரு கிளிக்காரர். வேற வழி இல்லாம பேசினபடி ஆளுக்கு 200 ரூபாய அழுது வடிஞ்சு கொடுத்துட்டு சோகமா வீட்டுக்கு திரும்பினாரு. வழியில கிளியோட அவர் பேசவே இல்லை. அவ்வளவு கோபம் அவருக்கு. ஆனா இப்ப கிளி பேசிச்சு. என்ன, நான் கதை சொல்லலன்னு கோபமா வருத்தமா? காசை விட்ட கடுப்புல காண்டாயிட்டாரு கிளிக்காரரு. கட்டு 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 கட்டுன்னு கடுப்பாயிட்டாரு. ஆமா, இங்க வந்து வசமா வக்கனையா பேசு, அங்க என்னைய கவுத்து விட்டுட்டு இங்க பேசுறியா வந்து கண்ணடித்தபடி இப்ப கிளி சொல்லிச்சான். ஆட அசட்டு முதலாளி, நாளைக்கு இதே மாதிரி போங்க, அதே இடத்துல அதே மாதிரி போட்டி அறிவியுங்க. இப்போ நீங்க 500 கட்டுனா அது பேசலன்னா நான் 1000 ரூபாய் தர்றேன்னு அறிவிங்க. நேத்து பேசாத கிளி இன்னைக்கு மட்டும் என்ன பேசவா போகுது அப்படின்னு போட்டி போட்டுட்டு பணத்தை கட்டுவானுங்க. ஆனா நான் கதை கதையா கொட்டுறேன். எப்படி நம்மளோட ஐடியா? கிளி பேச்ச கேட்டு கல்லா கட்டிட்டாரு கிளிக்காரரு. பேச்சு ஒரு மடங்கு நட்டப்படுத்தும் என்றால் பேசாம 2 மடங்கு லாபப்படுத்துமாம். படித்தவரெல்லாம் புத்திசாலி அல்ல, அடுத்தவர் மனதை படித்தவரே புத்திசாலி. தனது சொல்லும் செயலும் மட்டுமே சரி என்று வாதாடுபவரிடம் அமைதியை மட்டுமே ஆயுதமாக ஆக்கிக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க காலம் என்று ஒன்று உள்ளது. மறவாதே kathaigal1000 நட்பே. எதிர்பார்ப்பு இல்லா வாழ்க்கை இல்லை, எதிர்பார்ப்பே வாழ்க்கையும் இல்லை.
அருமையான kathaigal1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும்